ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான breakfast ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்க நான் இந்த மாதிரி வட்டமாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதில் ஒன்று ஒன்றா இது போல் நீங்கள் வச்சுக்கோங்க. எத்தனை பீசஸ் இருக்கோ அத்தனை அளவுக்கு நம்ம வச்சுக்கலாங்க. நான் இப்போ சின்னதாக ஒரு மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் கட் பண்ணேங்க. அதை மட்டும் நான் இப்போ வச்சுருக்கேன். இதை நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் நீங்கள் ஒரு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம்னா வந்து சால்ட்டு தூவிட்டு இதில் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்குல கொஞ்சம் உப்பு டேஸ்ட் இருக்கும். இது நல்லா வறுத்துட்டு இதே போல் நம்ம ஆர்டராக வட்டமாக அடுக்கி வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது ரொம்ப மொத்தமாக கட் பண்ணிடாதீங்க. நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு இது போல் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். உருளைக்கிழங்கு அப்படியே வெந்துட்டுருக்கட்டுங்க. இப்போ வேறொரு பவுலில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேங்க. ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிட்டு இது நல்லா வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் நல்லா ஒன்றா சேர்கிற அளவுக்கு கலக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கலந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. முட்டை இருக்கும்போது கண்டிப்பாக இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேங்க. நான் மீடியம் சைஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பொடியாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளியை விதைகள்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொத்தமல்லி இலை நான் தூவியிருக்கேங்க. கருவேப்பிலை சேர்க்கலை, கொத்தமல்லி இலை தூவியிருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்ததுன்னா, வெங்காயத்தாள் இருந்தால் இதில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சுவையாக இருக்குங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் அதுக்கு பதிலாக கொத்தமல்லி சேர்த்துருக்கேங்க. இது சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நமக்கு மிளகு சீரகம் தூள் இருந்ததுன்னா போதுங்க, உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் பொடி சேர்த்துக்கிறேங்க. இடித்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டோன்னா அருமையான முட்டை வச்சு breakfast ரெடி பண்ணிடலாங்க. வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இதில் நம்ம இதை நல்லா ஆர்டராக அடுக்கிட்டு இதை நம்ம ஊற்றிக்கலாங்க. நான் ஊற்றுறத நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ இது போல் ஊற்றிக்கலாங்க. அதுக்கு மேலே தான் ஊற்றிட்டு சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தாலே போதும். இதை மூடியில் திருப்பி போட்டு மறுபடியும் பேக் சைடு வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை மூடியில் தாங்க கவுத்து விட்டுருந்தேன். இப்போ அதிலேயே நான் மீண்டும் பேனில் வச்சு இதை வேக வச்சுக்கிறேன். மறுபடியும் ஒரு இதை ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு breakfast ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இது போல் நம்ம செஞ்சு வச்சோன்னா குட்டீஸுங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்திங்க. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு முட்டை இதில் இருக்குங்க. அனைத்து வித சத்துக்களும் அடங்கிய இந்த ஆம்லேட்டை நீங்களே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தொட்டுக்கையாகவும் வச்சுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் வச்சுக்கலாம், டின்னராகவும் வச்சுக்கலாம். ஈவினிங் நேரத்தில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுட்டு டொமேட்டோ சாஸ் மயனீஸோடு சாப்பிட்டோம்னா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்வீங்க. அந்த அளவுக்கு சுவை கூடுதலான இந்த முட்டை ஆம்லேட்டை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம். டயட் ஃபாலோ பண்ணுறவங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அட்டகாசமான இந்த ஆம்லேட்டை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான ரெசிபி, அன்றாட செய்யக்கூடிய ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபின்னா ரெண்டு நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.